senthilBalaji வழியில் kathiranand கைது, இறுக்கிய ED, வசமாக வந்திறங்கிய ஆப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை தொடர் சம்மன் அனுப்பியும் அவர் பல்வேறு காரணங்களால் தட்டி கழித்த நிலையில் அவர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அதேபோன்று தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத kathiranand இன்றைய தினம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டிய கட்டாயம் இருப்பதால் விஷயத்தை கேள்விப்பட்டு கதிகலங்கி போயிருக்கிறாரா. ஜனவரி 3ஆம் தேதி காலை முதல் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருக்கும் துரைமுருகன், அவருடைய மகன் kathiranand ஆகியோரின் வீடு, அவரது குடும்பத்திற்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி, துரைமுருகனின் ஆதரவாளர்கள் பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையை ஆரம்பித்தனர். இவற்றில் துரைமுருகன் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் அன்று மதியம் 2:30 மணிக்கு மேல்தான் சோதனை தொடங்கப்பட்டது. அதே நேரம் துரைமுருகன் குடும்பத்தினர் நிர்வகிக்கக்கூடிய கிங்ஸ்டன் கல்லூரி வளாகத்தில் சுமார் 2 நாட்கள் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையின் போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி அதிகாரிகள் பணம் எண்ணும் இயந்திரங்களோடு வரவழைக்கப்பட்டனர். அப்போது 2 கோடி ரூபாய் ரொக்கம் கல்லூரி வளாகத்திலிருந்து கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் கசிந்தன. 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது வேலூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்டார் kathiranand. அப்போது வருமான வரித்துறை நடத்திய திடீர் சோதனையில் சுமார் 12 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. அதுவும் புதிதாக அச்சடிக்கப்பட்ட 200 ரூபாய் நோட்டுகள் அதில் பெரும்பான்மையாக இருந்தன. வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காகவே இது ஏற்பாடு செய்யப்பட்டது என சந்தேகப்பட்டு வருமான வரித்துறை பதிவு செய்த வழக்கில் அமலாக்கத்துறையும் பின்பு இணைந்து கொண்டது. இந்த வழக்கில் கதிரானந்துக்கு சம்மன்கள் தொடர்ந்து அனுப்பியும் அவர் விசாரணைக்கு ஆஜராகாததால் ஜனவரி 3ஆம் தேதி அமலாக்கத்துறை நேரடியாக சோதனையில் இறங்கியது. இந்த சோதனை முடிவில் இன்று ஜனவரி 22ஆம் தேதி kathiranand விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று ஃப்ரெஷ் சம்மன் கொடுத்தது அமலாக்கத்துறை. இதற்கிடையே ஜனவரி 4ஆம் தேதி இரவு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் திடீரென டெல்லி புறப்பட்டுச் சென்றார். ஜனவரி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டெல்லியில் முகாமிட்டார். அமலாக்கத்துறை ஜனவரி 22ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என கதிரானந்துக்கு அனுப்பிய சம்மனுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை அணுகுவது பற்றி முகுல் ரோகத்கி உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்களோடு ஆலோசனை நடத்தினார் துரைமுருகன். விசாரணை தேதியான ஜனவரி 22ஆம் தேதி இன்று என நெருங்கிவிட்ட நிலையில் நேற்று முன்தினம் ஜனவரி 20ஆம் தேதி kathiranand தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை ரத்து செய்ய வேண்டும் என அந்த மனுவில் kathiranand கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளோ இது தொடர்பாக நீங்கள் உங்களது மாநில உயர்நீதிமன்றத்தை அணுகி நிவாரணம் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்துவிட்டனர். இந்த சூழலில்தான் ஜனவரி 3, 4 ஆகிய தேதிகளில் நடந்த சோதனையின் போது கதிரானந்தின் கிங்ஸ்டன் கல்லூரி வளாகத்தில் 13 கோடியே 70 லட்சம் ரூபாய் கணக்கில் காட்டப்படாத பணம் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் விஷயத்தை வெளியிட்டன.
மேலும் சில ஆவணங்களும் ஹார்ட் டிஸ்குகளும் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்தன. இதைத் தொடர்ந்து kathiranand உயர்நீதிமன்றம் சென்று சம்மனை ரத்து செய்ய கோரிக்கை வைக்கவில்லை. ஏனென்றால் ஒருவேளை நீதிமன்றம் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சொல்லிவிட்டால் அதுவே kathiranand மீதான பிடியிருக காரணமாக இருக்கும் என்றும் அதனால் நீதிமன்றத்தை kathiranand தரப்பு அணுகவில்லை. அதே நேரத்தில் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை சம்மனுக்கு ஆஜராகவில்லை என்றால் எப்படி Senthilbalajiயை வாக்கிங் போகும்போதே தூக்கினார்களோ அதேபோல் kathiranandஐ கைது செய்ய அனைத்து வாய்ப்புகளும் ED வசம் உள்ளதால் என்ன செய்வது என தந்தையும் மகனும் கதவை பூட்டிக் கொண்டு கதறி வருகிறார்களா? பிரதமர் மோடி குறித்து சமீபத்தில் kathiranand மக்கள் மத்தியில் 100 நாள் வேலை திட்டம் குறித்து தவறாக சொன்ன விஷயம், மக்களவையில் மத்திய நிதியமைச்சரை நோக்கி பேசிய வார்த்தைகள் போன்றவைதான் இப்போது பிடியை இறுக்க காரணமாக அமைந்துவிட்டது என்கின்றன டெல்லி வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.